வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது Murasu TVயினுடைய சினி அப்டேட்டுடாக. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜய் துஷா. ரோபோ சங்கரோட மகளோட ஆசை இதுதானா, நிறைவேற்றுவேரா மருமகன்? அவர் அப்படி என்னதான் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி இந்த பதிவுல பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல இப்ப குறிப்பிடத்தக்க காமெடி நடிகர்கள்ல ஒருவரா இருக்கிறவர் தான் robo shankar. அவர் சினிமாவுல தனுஷ் அறிமுகப்படுத்தி இருந்தாரு. முதல் படத்திலேயே தன்னோட நல்ல நடிப்பை வெளிப்படுத்தின காரணமா அவருக்கு தொடர்ந்து பல வாய்ப்புகளுமே கிடைக்க ஆரம்பிச்சன. தொடர்ந்து தனக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்புகளையுமே சரியா பயன்படுத்தி கொண்டாரு robo shankar. இதுக்கிடையில ரோபோ சங்கரோட மகள் இந்திரஜாவுக்கு கூட கடந்த வருஷம் திருமணம் நடந்திருந்தது. அவருக்கு விரைவில் குழந்தை பிறக்க இருக்குதுன்னு சொல்லியுமே சின்ன திரையில ரியாலிட்டி ஷோல கலந்து கொண்டு கவனம் ஈர்த்த ரோபோ சங்கரோட மகளும் மருமகனும் கூட தெரிவிச்சிருந்தாங்க. டிவி ஷோக்கள்ல அவங்க செஞ்ச காமெடிகள் பலமாவே எடுக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாவே தமிழ்நாடு மக்களோட மனதுல ரொம்பவே ஈஸியா போயிருந்தாங்க அவங்க ரெண்டு பேருமே. தமிழ் சினிமாவில தற்போது குறிப்பிடத்தக்க காமெடி நடிகர்கள்ல ஒருவரா இருக்கிறவர் தான் robo shankar. அவரை சினிமாவில தனுஷ் அறிமுகப்படுத்தி இருந்தாரு. முதல் படத்திலேயே தன்னோட நல்ல நடிப்பை வெளிப்படுத்தின காரணமா அவருக்கு தொடர்ந்து பல வாய்ப்புகளுமே கிடைக்க ஆரம்பிச்சிருந்தன. அதை சரியா பயன்படுத்தியும் கூட கொண்டிருந்தாரு. இதுக்கிடையில ரோபோ சங்கரோட மகள் இந்திரஜாவுக்கு கடந்த வருஷம் திருமணம் நடந்தது. அவருக்கு விரைவில் குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லியும் கூட அவங்க அறிவிச்சிருந்தாங்க. சின்ன திரையில ரியாலிட்டி ஷோவுல கலந்து கொண்டு கவனம் ஈர்த்தவர் தான் robo shankar. டிவி ஷோக்கள்ல அவர் செஞ்ச காமெடிகள் ரொம்பவே பலமாவுமே எடுபட்டது. இதன் காரணமாவே தமிழ்நாடு மக்களோட மனசுல எளிமையா நின்றிருந்தாரு. மேலும் அவரோட திறமையை கண்டுகொண்ட தனுஷ் சிவகார்த்திகேயனை போலவே ரோபோ சங்கரையும் சினிமாவுக்குள்ள அழைச்சிட்டு வந்தாரு. முதல்ல தனுஷோட மாரி படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல சனிக்கிழமை என்ற கேரக்டரை ரொம்பவே அழகா செய்திருந்தாரு. மாரி படத்துல ரோபோ சங்கரோட பெர்ஃபார்மன்ஸ் கோலிவுட்ல படைப்பாளிகளோட கவனத்தையும் கூட ஈர்த்திருந்தது. அதை அடுத்து அவருக்கு வரிசையா வாய்ப்புகள் கிடைச்சன. அந்த வாய்ப்புகளையும் கூட சரியா பயன்படுத்தி கொண்டாரு robo shankar. படிப்படியா முன்னேற தொடங்கினாரு. அதன்படி விஜய், அஜித் உள்ளிட்டோருடையுமே நடிச்சிருந்தாரு. இப்போதும் கூட அவரோட கைவசம் ஏராளமான படங்கள் இருக்குதான். படங்கள்ல நடிக்கிறது தவிர்த்து சில ஷோக்களையும் கூட ஜட்ஜஸாவுமே இருந்து வராரு. இதுக்கிடையில ரோபோ சங்கருக்கு இந்திரஜாண்ட மகளும் இருக்கிறாங்க. அவங்க பிகில் படத்துல நடிகையா அறிமுகமாகி இருந்தாங்க. அந்த படத்துல பாண்டியம்மாள் என்ற கதாபாத்திரம் மூலமா அட்டகாசமா தன்னோட நடிப்பையும் கூட வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு பிறகு முத்தையாவோட இயக்கத்துல விருமன் திரைப்படத்திலையும் கூட நடிச்சிருந்தாங்க. அந்த படம் சரியா போக இல்லை என்றாலுமே இந்திரஜாவோட நடிப்பு பலராலையுமே ரசிக்கப்பட்ட ஒன்றாவே இருந்தது. தொடர்ந்து அவருக்கு வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. சூழல் இப்படி இருக்க அவருக்கும் கார்த்திக் என்றவருக்குமே கடந்த வருஷம் திருமணம் நடந்து முடிஞ்சது. அந்த திருமணம் மதுரையிலையும் கூட ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருந்தது. அதை அடுத்து ரிசப்ஷனும் சென்னையிலையும் நடைபெற்றிருந்தது. அதுல ஏராளமான மக்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. அந்த ரிசப்ஷன்ல தான் ரோபோ சங்கரோட மனைவிக்கு கார்த்திக் உதட்டுல முத்தம் கொடுத்தது ரொம்ப பெரிய ஒரு சர்ச்சையவே ஏற்படுத்தியிருந்தது. அப்படியான ஒரு சூழல்ல அதுக்கு பிறகு இந்திரஜா தான் கர்ப்பமா இருக்கிறதான்னு சொல்லி ஒரு செய்தியுமே அறிவிச்சிருந்தாங்க. அது அவங்களுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியா கூட காணப்பட்டது.
அதுக்கு பிறகு அவங்க கர்ப்பமுற்றிருந்த காலத்துல தன்னோட ஆசையை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்திரஜா தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு கொடுத்த பேட்டியில தனக்கு பிரசவம் நடக்கும்போது பிரசவ அறையில 2 பேருமே இருக்க வேண்டும் என்று சொல்லி மருத்துவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டதாகவும் அதுதான் தன்னோட ஆசைன்னுமே சொல்லியிருக்கிறாங்க இந்திரஜா. டெஸ்ட் கிட்ட இந்திரஜா என்னிட்ட கொடுத்த போதே நான் அழுதுட்டேன், இதுல பிரசவ அறைக்குள்ள நான் சென்று எப்படி சமாளிக்க போறேனோ அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அதை தொடர்ந்து திருமணம் முடிஞ்ச கையோட கருவுற்ற சுப செய்தியையுமே அறிவிச்சிருந்தாங்க இல்லையா indraja shankar. அதுவும் மீடியா வாயிலா பகிர்ந்திருந்த நிலையில அவரோட வளகாப்பு நிகழ்ச்சியையுமே குடும்பத்தினர் ரொம்பவே அசத்தலா சமீபத்துல நடத்தி முடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இந்திரஜா சங்கருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதாவும் தாயும் சேயும் 2 பேருமே நலமா இருக்கிறதாவுமே செய்திகள் வெளியாகி இருக்குது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் கூட இந்திரஜா சங்கரே தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்திலையும் பதிவிட்டிருக்கிறாங்க. robo shankar தாத்தாவாகிட்டாருன்னு சொல்லியும் இந்திரஜா அம்மாவாகிட்டாங்கன்னு சொல்லியுமே சோசியல் மீடியாவில் அதை கேட்ட ரசிகர்கள் தங்களுடைய லைக்ஸ்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சவனம் இருக்கிறாங்க. பிகில், விருமன் உள்ளிட்ட படங்கள்ல நடிச்ச indraja shankar ஜீ தமிழ்ல வெளியான அர்ஜுன் தொகுத்து வழங்கிய சர்வைவர் நிகழ்ச்சியிலையுமே கூட போட்டியாளரா பங்கேற்றிருந்தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில பங்கேற்க போறாருன்னு சொல்லியும் அதுக்காக தான் அவங்க கமல்ஹாசனை சந்திச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியுமே கூறப்பட்டு வந்த நிலையில தன்னோட திருமணத்துக்காகவே கமல்ஹாசனை அவங்க சந்திச்சிருக்கிறதாவுமே செய்திகள் வெளியானது. மாமா கார்த்திகை திருமணம் செஞ்சு கொண்ட இந்திரஜாவுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதா தற்போது தகவலும் கூட வெளியாகி சோசியல் மீடியாவில அதிகமா ஷேர் பண்ணப்பட்டு வர ஒரு விஷயமாவும் கூட காணப்படுது. தன்னோட மகள் கர்ப்பமான செய்தி அறிஞ்ச அவங்களுடைய திருமணம் எப்படியெல்லாம் நடந்ததுன்னு சொல்லியுமே robo shankar கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அறுசுவை விருந்தோட வளகாப்பு நிகழ்ச்சிகளையும் கூட தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களையுமே பகிர்ந்திருந்தாரு. அது ரொம்பவே கோலாகலமாவுமே நடத்தி அமர்க்களப்படுத்தியிருந்தாரு. தான் தாத்தா ஆன சந்தோஷமான செய்தி அறிஞ்ச robo shankar தன்னோட பேரனோட பேர் சூட்டு விழாவையுமே அமர்க்களப்படுத்த காத்திருக்கிறார் என்று சொல்லியுமே குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான விடயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு மறக்காம Murasu TVயோட இணைஞ்சிருங்க.